கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த உலகத்திலேயே ரொம்ப நல்லவன்னு ஒருத்தி இருந்தா அது என் சக்தி மட்டும்தான். சக்தியோட காதலுக்கு முன்னாடி நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு பொண்ணு தான் ஹஸ்பண்ட்காக எதை வேணாலும் தியாகம் பண்ணுவா. ஆனா என்னோட சக்தி நான் உயிர் பழைக்கணுங்கிறதுக்காக என்னையே தியாகம் பண்ணியிருக்கா. என்னை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவ கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கா. அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. பெத்த புள்ள உயிர் பிழைக்கணும்னா அந்த டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடுன்னு எங்க அம்மா சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த கையெழுத்தையும் போட்டு அதை இப்ப வரைக்கும் என்கிட்ட சொல்லாம அவ மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாத்தையும் புதைச்சு வச்சிருக்கா. சக்தி, உண்மையிலேயே நீ ரியலி கிரேட். இனிமே என்னோட சக்தியை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
சிவா சார்,
சக்தி, நான் முதல்ல உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அது லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீயே சொல்லு.
எனக்கு எல்லாமே தெரியும் சார். நீங்க எந்த அளவுக்கு என் மேல அன்பு வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் அனிதா அம்மாவை கல்யாணம் பண்ண சம்மதம் சொன்னீங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். நான் உங்களை தப்பா நினைச்சு என்னென்னமோ பேசியிருக்கேன் சார். என்ன மன்னிச்சிருங்க சார்.
என்ன சக்தி, என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? ஆக்சுவலி நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் உன்னை இங்கே வர சொன்னேன். இது ரொம்ப நாளாக என்னோட மனசுக்குள்ளேயே இருக்கு. இப்போவும் இதை நான் சொல்லலைன்னா என் வாழ்க்கையை நான் தொலைச்சிருவேன். என் மனசுல நீ மட்டும் தான் சக்தி இருக்க. நான் உன் கூட தான் வாழ ஆசைப்படுறேன். ஸோ டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு நம்ம ஒரு புது வாழ்க்கையை வாழணும். மற்றவங்க நம்மளை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நான் உன்னை அதிகமாக காதலிக்கணும் சக்தி.
இந்தா சக்தி, இனிமே இந்த பேப்பர் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன்.
இரவுகள் துணை நாடும், கனவுகள் கடை போடும், நீ இல்லை என்றால் நான் காகிதம். விரல்களில் விரல் கோக்க, உதட்டினை உவப்பாக்க, நீ வந்தால் நான் வண்ண ஓவியம். நெஞ்சுக்குள் பொல்லாத ஆறேழு வீணை ரீங்காரம் தான் செய்து கொள்கின்ற ஆணை நீதான் கை தூக்க வேண்டும். என் கண்ணே கை நீட்டு தாலாட்டு கண் மூடுவேன். தூவனம் தூவ தூவ மழை துளிகளில் உன்னை கண்டேன். என் மேலே ஈரமாக உயிர் கரைவதை நானே கண்டேன்.
ச்சே, கனவா?
முதல்ல சக்தியை பார்த்து சாரி சொல்லணும். அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த டைவர்ஸ் கேஸை வாபஸ் வாங்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கணும். இனிமே என்னோட சக்தியை நான் ராணி மாதிரி பார்த்துக்குவேன்.
The person you are trying to call is currently busy.
இந்த அருணுக்கு வர வர எல்லா விஷயத்துக்கும் பொறுப்பே இல்லாம போச்சு. காலையிலேயே கிளம்பி வான்னு அத்தனை வாட்டி சொல்லிட்டு வந்தோம். 10:30 மணிக்கு வர சொன்னேன். இப்ப மணி 11:30 ஆகுது. ஃபோன் போட்டாலும் லைனும் கிடைக்க மாட்டேங்குது. மிட் நைட் வேற ஆயிடுச்சு. இந்த நேரத்துல ஆட்டோவும் கேபும் வேற புக் ஆக மாட்டேங்குது. ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
என்னம்மா நைட் ஷிஃப்டா? வா, வந்து வண்டியில ஏறு. என்னை பார்த்து பயப்படாத. உன்னை எங்க கொண்டு போய் விடணும்னு சொல்லு, நானே சேஃபா விடுறேன்.
டேய், யாரை பார்த்து என்ன பேச்சு பேசுற? பொம்பளைனா உனக்கு அவ்வளோ இலக்காரமா? உன்ன மாதிரி கேடு கெட்டவங்களாலதான் மத்த ஆம்பளைங்களுக்கும் கெட்ட பேர் வருது. உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும். டேய் பொறுக்கி.
The person you are trying to call is currently busy.
Driver கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டுங்க. என்னாச்சுமா திவ்யா? அப்போவே ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, இப்போ வரைக்கும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அன்டைம் வேற ஆயிடுச்சு. யாருக்காவது வெயிட் பண்றீங்களா?
ஆமா சார், என்னோட ஹஸ்பண்ட் வரேன்னு சொல்லியிருந்தாரு, இன்னும் வரல. திரும்ப திரும்ப அவருக்கு கால் பண்றேன், பிஸி பிஸின்னு வருது சார். கேப் புக் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அன்டைமுங்கிறதுனால எல்லாரும் கேன்சல் பண்ணிடுறாங்க.
சரி திவ்யா, நீங்க ஒன்று பண்ணுங்க. உங்க ஹஸ்பண்டுக்காக இனிமே நீங்க வெயிட் பண்ண வேண்டாம். என்னோட கார்ல வாங்க, நான் போற வழியில உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்லை பரவாயில்ல சார், என்னால் எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத சிரமம்?
இதுல என்னம்மா சிரமம்? நீங்க என்னோட ஸ்டாஃப். இங்க பாருங்க திவ்யா, என்கிட்ட ஒர்க் பண்றவங்களுடைய சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம். வாமா, வந்து கார்ல ஏறு.
சரிங்க சார்.
ம்
ஆமாடா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
Thank you sir.
சரிம்மா, நாளைக்கு பார்க்கலாம். Good night.
Ah.
மச்சான், நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
ஏ திவ்யா, என்ன கார்ல வந்து இறங்கியிருக்க? யாரும் உன்னை டிராப் பண்ணா?
என்னை யார் வந்து டிராப் பண்ணா உங்களுக்கு என்ன?
ஏய், இப்ப எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? ஜென்ரலா நான் உன்னை யாரை டிராப் பண்ணிட்டு போனாங்கன்னு தானே கேட்டேன்.
அத பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை? நான் கார்ல வந்தாலோ ஆட்டோல வந்தாலோ இல்ல நடந்து வந்தாலோ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்ப எதுக்கு திவ்யா இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
நான் எதுக்கு டென்ஷன் ஆகுறேன்னு இன்னும் உங்களுக்கு புரியல?
திவ்யா, சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியல.
நான் உங்ககிட்ட காலையில என்ன சொல்லிட்டு போனேன்? இன்னைக்கு ஈவினிங் 6:30க்கு ஹோட்டல்ல ஆனிவர்சரி பார்ட்டி இருக்கு. அது முடிய எப்படியும் ஒரு 10:30 ஆயிடும். அந்த டைம்ல சரியா ஆட்டோவும் கேபும் கிடைக்காதுல்ல, அதான் நீ வந்தா நல்லா இருக்கும்.
ஏய், சாரி திவ்யா, இன்னைக்கு என்னோட ஹோட்டல் ஆனிவர்சரி, நான் தான் ஹோஸ்ட் பண்றேன். ஃபங்க்ஷன் முடிய லேட் ஆகும், என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோன்னு சொன்னேன். நான் சுத்தமா மறந்தே போயிட்டேன். சாரி திவ்யா.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபோன் பேசுறது மத்ததெல்லாம் தான் ஞாபகம் இருக்கும். என்ன எப்படி நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்க? நான் தான் உங்க இம்பார்ட்டன்ட் லிஸ்ட்லயே இல்லையே.
நான் அப்படி சொல்லவே இல்லையே திவ்யா, நான் ஏதோ வேலையில மறந்துட்டேன்.
அப்படி என்ன வேலை பாக்குறீங்க? காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வீட்டுல வெட்டியா தானே இருக்கீங்க.
எனக்கு வேலைன்னு ஒன்று இல்லாதனால காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வேலை வெட்டி இல்லாம வீட்டுல சும்மா இருக்கேன்னு சொல்லி காட்டுறியா? அதான் தெரியாம பண்ணிட்டேன்னு சாரி கேட்டுட்டு இருக்கேன்ல.
ஐயோ அருண், நான் அந்த மீனிங்ல சொல்லவே இல்லை. வர வர நான் என்ன பேசினாலும் நீ அதை குதர்க்கமாவே எடுத்துக்கிற. என்னோட இடத்துல இருந்து கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுல இருந்து ஒரு ஆட்டோ கிடைக்கல, கேப் கிடைக்கல. பிக்கப் பண்ண வர சொன்னா நீயும் வரல. உனக்கு ஃபோன் பண்ணா லைன் பிஸி பிஸின்னு வருது. அந்த டைம்ல ஒரு பொண்ணுக்கு எப்படி இருக்குங்கிற வேதனையில தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா நீ நான் ஆதங்கத்துல சொன்னதை வச்சு இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு ஏன் மேல கோவப்படுற? நீ இப்படி பேசுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அருண்.
போதும் நிறுத்து. நீ எந்த வித எக்ஸ்பிளனேஷனும் எனக்கு தர தேவையில்லை. நான் வேலை வெட்டிக்கு போகாம இருக்கிறனால தானே இப்படி உங்கள்கிட்ட பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. உனக்கு லக்ஸுரி கார்ல போகணும்னு ஆசை இருக்கு, உங்க வீட்டுல இருந்த மாதிரியே ரொம்ப வசதியா இருக்கணும்னு ஆசைப்படுற. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னேன், இதெல்லாம் வேணாம் திவ்யான்னு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் எனக்கு உனக்கு செட் ஆகாதுன்னு எவ்வளவு வாட்டி சொன்னேன், நீ கேட்டியா? இப்ப பாரு, என்னை எவ்வளவு மட்டமா பேசிட்டு இருக்க.